வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. சூர்யா வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. அவர் சொல்கிறாரு, வெளிநாட்டு கம்பெனி கூட நம்ம மீட்டிங் பேச போகிறோம், அவங்களுக்கு நகை டிசைன் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற நகை டிசைன்லாம் காட்டலாம், அவங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சுனாக்கா பெரிய கம்பெனி பெரிய ஆர்டர் நமக்கு கிடைக்கும்ன்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மகாலட்சுமி எல்லாம் செஞ்சு கொடுப்பாளான்னு என் நம்பிக்கை இல்லைன்ட்டு தாத்தா சொல்கிறாரு. அதை பார்த்தது எல்லாரும் ஒரு மாதிரி ஆகிடுறாங்க. இந்த நேரத்தில் கூட்டிகிட்டு வராங்க, நீ நகை டிசைனை வரையணுன்ட்டு. அதை கேட்டு அவர் ஷாக்காரு, எனக்கு எனக்கு எப்படிம்மா தெரியும்ன்ட்டு. நீ அந்த இடத்துல இவ்வளோ நல்லா குப்பை கொட்டிக்கிட்டு தானே இருக்க, நீ நகை டிசைன் வரை, அதுக்கப்புறமா இது அவங்களுக்கு வெளிநாட்டுக்காரங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சுனாக்கா சூரிய இடத்துல நான் ஒன்றா உட்கார வைக்கிறேன், அதெல்லாம் காரணத்தோடு தான் சொல்கிறேன், நீ வரேன்ட்டு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. இவரும் லேப்டாப் எடுத்து அதை ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதே மாதிரி மகாலட்சுமியை கோடீஸ்வரியும் ஐஸ்வர்யம் கூட்டிகிட்டு வராங்க, நீயும் நகை டிசைன் வரேன்ட்டு. அவங்க எதுக்கு அவங்க வேணான்னும் போது நான் நகை டிசைன் வரைஞ்சாக்கா அதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்னு தெரியல, வேணான்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே கட்டாயப்படுத்தி உனக்கு எல்லாம் தெரியும் வரை, நீ சாமி சிலைங்களை செஞ்சுருக்க, கம்பெனி கூட நகை டிசைன் வரைஞ்சி காட்டியிருக்க, அப்படி இருக்கும்போது உனக்கு தெரிஞ்சது வரை உன்னால் முடியும்ன்ட்டு அவங்க இவங்களை கட்டாயப்படுத்துகிறாங்க. இவங்க இங்கே வரைஞ்சிட்ருக்காங்க. கௌதம் வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு. வெளியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நகை டிசைன் பேப்பர்லாம் எடுத்து காட்டுறாங்க. அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெளிநாட்டுக்காரங்க சொல்கிறாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஏதாவது ரெடி பண்ணி காட்டுங்கன்ட்டு இவங்க மீட்டிங் பண்ணுறதை கட் பண்ணிடுறாங்க. தாத்தா கிட்ட வருத்தப்பட்டு சூர்யா சொல்கிறாரு, அவங்களுக்கு எதுக்குமே பிடிக்கலன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்ட்டு. இந்த நேரத்தில் கோடீஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் வந்துட்டு மகாலட்சுமியை பார்க்குறாங்க. அவங்க நகை டிசைன் வரைஞ்சிட்ருக்காங்க. இதை எடுத்துன்னு போயிட்டு பேப்பரோட பேப்பரை வச்சலான்ட்டு இவங்க எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கு எடுத்து வந்து கொடுக்குற மாதிரி யாருக்கும் தெரியாமல் இவங்க பேப்பர் எடுத்து வந்துட்டு பேப்பரோட பேப்பரை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா திரும்ப மீட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. பேப்பர் ஒவ்வொன்றா எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கார் சூர்யா. அந்த இடத்துல மகாலட்சுமி வரைஞ்ச டிசைன் அவங்களுக்கு பிடிச்சி போகுது, அது பிடிச்சி போகுதுன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சூர்யா அந்த பேப்பரை பார்க்குறாரு. இது யார் வரைஞ்சதுன்னு தெரியல, பேரும் இல்லை, ஃபோன் நம்பரும் இல்லை, யாருன்னு தெரியலன்ட்டு எல்லாருமே குழம்புறாங்க. யாருன்ட்டு இதை கண்டுபிடிக்கிறது, இது பிடிச்சி போச்சு, இப்போ நகை டிசைன் தெரிலனாக்கா யாருன்னு தெரிலன்ட்டு எப்படி நம்ம அவங்கக்கிட்ட சொல்ல முடியும்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த நேரத்தில் உள்ளே வராங்க சித்ரா. வந்துட்டு சொல்கிறாங்க, அங்கே ஒரு பேப்பர் வச்சுருக்காங்க, அது யாருதுன்னு தெரில சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதை நீ தான் வரைஞ்சேன்னு சொல்லணுன்ட்டு. அது கேட்டு அவர் ஷாக்காக வர, அது எப்படிம்மா சொல்ல முடியும், கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு சொன்னோன்னே அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் வாணிட்டு இவங்க வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. இதே நேரத்தில் ஐஸ்வர்யாவும் கோடீஸ்வரியா மகாலட்சுமியை வெளியே கூட்டிகிட்டு வராங்க. உன்னோட நகை டிசைன் பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க, நீ தான் வரைஞ்சேன்னு சொல்லுன்னிட்டு அவங்க தயங்குறாங்க. இவங்க நான் தான் வரைஞ்சேன்னு சொல்கிறதுக்கு வாயெடுக்கிற நேரத்தில் கௌதம் வந்து சொல்லிடுறாரு, அந்த நகை டிசைன் நான் தான் வரைஞ்சேன்ட்டு. அது கேட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. நீயா வரைஞ்சேன்ட்டு வந்து வாழ்த்து சொல்கிறாங்க. எப்போ வரைஞ்சேன்னு கேட்கும்போது இப்போ தான் வரைஞ்சேன்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் போதும் நிறுத்துங்க, யார் வரைஞ்சாங்கன்னு கூட தெரியாமல் நீங்கள் பாட்டு அவங்களுக்கு போயிட்டு வாழ்த்து சொல்லி வேணான்றாங்க. ஏன் என் பையனை பாராட்டுறது உனக்கு பிடிக்கலான்ட்டு சித்ரா ஒரு பக்கம் வாக்குவாதம் பண்ணுறாங்க. யார் வரைஞ்சாங்கன்றது நிஜம் தெரியும். அதை கௌதம் வரையில் மகாலட்சுமி தான் வரைஞ்சான்ட்டு ஐஸ்வர்யா சொல்லிடுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.